வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எயிட் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு super healthy weight gaining evening snacks recipe தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், குழந்தைங்களுக்கும் நல்லாவே வெயிட் போடும். இந்த சூப்பரான ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை மாதிரி இன்னும் நிறைய மம்மீஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களுக்கான இந்த சூப்பர் ஹெல்த்தி குயிக் அண்ட் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த வெயிட் கெய்னிங் பேபி ஃபுட் செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ராகி மாவு, கேழ்வரகு மாவு எடுத்துக்கிறேன். இதை வந்து ஒரு சாஸ்பேனில் சேர்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வெயிட் கெய்னிங் ஆகக்கூடிய முக்கியமான பனானா, நேந்திரம்பழம், கேரளா பனானா, அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பாதாம் முந்திரி நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் நட்ஸ் பவுடர் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு டேட்ஸு மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு நல்லா பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட இதெல்லாமே நல்லா குக் ஆகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. ராகி மாவு கட்டி கட்டியாக இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணியும் சேர்த்துட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டீங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இது எல்லாமே நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. இதில் சேர்த்துருக்கிற நேந்திரம் பனானா, நட்ஸ் பவுடர், அதுக்கப்புறம் டேட்ஸு எல்லாமே குழந்தைங்களுக்கு அவ்வளோ சூப்பராக வெயிட் கெய்னிங் ஆகக்கூடியது தான். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இது இந்த மாதிரி நல்லா வெந்து ஒரு திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஒரு மேஷர் வச்சு இதை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அந்த பனானா டேட்ஸு எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு நல்லா மசிச்சு விட்டுட்டு இதை ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டு இதை வந்து ஒரு மிதமான சூட்டில் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாவோ இல்லை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாவோ ரொம்ப ஈஸியாக குயிக்காக குழந்தைங்களுக்கு செய்து கொடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.